மனதில் எழும் அலை. கங்கை நதியின் கரையில் அமைதியான மாலை. சூரியன் தனது கடைசி புற்கதிர்களை நீரில் சிந்தியபடி மெதுவாக மறைந்து கொண்டிருந்தான். அங்கே ஒரு இளைஞன் அருண் தனிமையில் அமர்ந்திருந்தான். முகத்தில் குழப்பம், மனதில் பாரம், கண்களில் தெளிவில்லாத ஆசைகள். அருண் ஒரு கிராமத்திலிருந்து வந்தவன். சிறிய வயதிலிருந்தே கடுமையாக உழைத்தான். ஆனால் அவன் உள்ளத்தில் எப்போதும் ஒரு அமைதியற்ற தாகம் இருந்தது. பிறரிடம் இருக்கும் செல்வம், வசதி, பெண்களின் அழகு, அதிகாரத்தின் பெருமை எல்லாவற்றையும் அவன் அடைய விரும்பினான். அவன் மனதில் அடிக்கடி கேள்விகள் எழுந்தன. என்னிடம் ஏன் போதுமான பணம் இல்லை? என் நண்பர்களெல்லாம் முன்னேறுகிறார்கள், நான் மட்டும் பின்னே. நான் விரும்பும் அழகான பெண் என்னை ஏன் நேசிக்கவில்லை? இந்த கேள்விகள் அவன் மனதில் ஒரு சுழலும் புயலைப் போல் தினமும் அடித்துச் சென்றன. ஆசையின் தொடக்கம். அருண் ஒரு சாதாரண வேலை பார்த்தான். சம்பளம் கிடைத்தால் வீட்டிற்கு அனுப்புவான். ஆனால் அவன் மனம் எப்போதும் அதிகம் வேண்டும் என்ற ஆசையில் மூழ்கியிருந்தது. ஒரு நாள் அவன் ஒரு நகரத்து வியாபாரியை சந்தித்தான். அந்த வியாபாரி தங்கம், வெள்ளி, வைரம் பற்றி பேசிக் கொண்டிருந்தான். அவனது கையிலிருந்த மோதிரத்தை பார்த்தவுடன் அருணின் கண்களில் பொறாமை மின்னியது. அவன் நினைத்தான், நான் ஏன் இப்படி வாழ்கிறேன்? ஏன் நான் செல்வந்தராக முடியாது? நான் ஒரு பெரிய வியாபாரம் தொடங்கிவிடலாம். அதனால் நான் சம்பாதிப்பேன். என்னை நிராகரித்த அந்த பெண்ணும் ஒரு நாள் என்னை தேடி வருவாள். இந்த எண்ணம் அவன் மனதில் முட்களாக பதிந்தது. உள்ளத்தின் எரிப்பு. இனி அவனது ஒவ்வொரு நாளும் அந்த ஆசையின் நெருப்பில் எரிந்து கொண்டிருந்தது. வேலைக்கு போனாலும், உணவு சாப்பிட்டாலும், தூங்கினாலும் அவனது மனம் எப்போதும் அந்த திட்டங்களிலேயே இருந்தது. எப்படி விரைவில் பணம் சம்பாதிப்பது? எப்படி அந்த பெண்ணை வெல்வது? எப்படி என்னை அனைவரும் மதிக்கச் செய்வது? இவ்வாறான எண்ணங்கள் அவனுக்கு அமைதியற்ற வாழ்க்கையை தந்தன. அவன் குடும்பத்தை கவனிக்காமல் கடனில் சிக்கிக்கொண்டு நண்பர்களிடமிருந்து பணம் வாங்கத் தொடங்கினான். ஒரு நாள் நான் வெற்றி பெறுவேன், எல்லாரும் வியக்கும் என்ற நம்பிக்கையில் அவன் இன்னும் ஆழமாக கடனில் விழுந்தான். இரவின் தியானம். ஒரு நாள் இரவில் மனம் கலங்கி அவன் கங்கை கரையில் அமர்ந்திருந்தான். அப்போது நிலா வெளிச்சத்தில் ஓடிக்கொண்டிருந்த நீர் அவனது கவனத்தை ஈர்த்தது. அவன் யோசித்தான், இந்த நீர் போல் என் வாழ்க்கையும் ஓடிக்கொண்டே இருக்கிறது. நான் எங்கே போகிறேன்? ஏன் நான் எப்போதும் ஏதோ ஓடிக்கொண்டிருக்கிறேன்? நான் உண்மையில் தேடுவது என்ன? ஆனால் பதில் கிடைக்கவில்லை. ஆசையின் சத்தம் அவன் உள்ளத்தில் மிகப் பெரிய சத்தமாக கத்தியது. பணம், அதிகாரம், அழகு, வெற்றி. அவன் கண்ணீர் விட்டான். மனதில் போராட்டம் அதிகரித்தது. புத்தரை சந்திக்க வழி. அப்போது அந்த கரையோரம் சிலர் அமைதியாக நடந்து சென்றார்கள். அவர்கள் தலையில் மஞ்சள் நிறக் குடை, உடலில் எளிய கசாயம். அவர்கள் புத்தரின் சீடர்கள். அவர்கள் முகத்திலிருந்த அமைதி அருணின் மனதை துளைத்தது. அவன் நினைத்தான், என்னிடம் பணம் இல்லை, அதிகாரம் இல்லை, ஆனாலும் அவர்கள் முகத்தில் இப்படி பரிசுத்தமான சிரிப்பு எப்படி இருக்கிறது? இந்த கேள்வி அவனை அவர்கள் பக்கம் இழுத்து சென்றது. ஒரு மூத்த சந்நியாசியை நிறுத்தி அவன் கேட்டான், ஐயா, நீங்கள் யார்? ஏன் உங்கள் முகத்தில் இவ்வளவு அமைதி?
அவர் மெதுவாக சிரித்தார். நாங்கள் துறவிகள். எங்கள் குரு சித்தார்த்த கௌதமர் புத்தர். அவர் எங்களை கற்றுக் கொடுத்தார், ஆசைதான் துன்பத்தின் மூல காரணம். ஆசையை வென்றால் உண்மையான அமைதி கிடைக்கும். இந்த வார்த்தைகள் அருணின் இதயத்தில் மின்னலாய் விழுந்தன. அவன் உடனே கேட்டான், நான் புத்தரை சந்திக்கலாமா? என் மனதில் கேள்விகள் எரிகிறது, பதில் வேண்டும். அவர்கள் அவனை பார்த்து, நீ உண்மையிலே தேடுகிறாயா என்று கேட்டனர். அருண் தலை வணங்கினான். அவர் சிரித்தார். சரி, எங்கள் குருவை சந்திக்கவா. அருணின் உள்ளத்தில் எழுந்த ஆசையின் புயல்தான் அவனை இறுதியில் புத்தரை நோக்கி இழுத்துச் செல்லும் பாதையை திறந்தது.
புத்தரை சந்தித்த தருணம். கதிரவன் மறையும் நேரம். நகரத்தின் வெளிப்புறம் அமைந்த சிறிய காட்டுப்பாதையில் அரவிந்த் நடந்து கொண்டிருந்தான். மனதில் பல கேள்விகள், குழப்பங்கள். என்னுடைய வாழ்க்கை எதற்காக இப்படி சிக்கிக் கொண்டது? ஆசைகள் முடிவில்லாமல் வந்து கொண்டே இருக்கின்றன. ஆனால் ஆனந்தம் ஏன் கிடைக்கவில்லை? அந்த கேள்விகளின் பாரம் அவன் தோள்களை அழுத்தியது. சூரியன் ஆரஞ்சு நிற ஒளியை பரப்பி மறையும் தருணம். அந்த நேரம்தான் அவன் வாழ்நாளையே மாற்றிவிடும் சந்திப்பு நடந்தது. ஒரு பெரிய ஆலமரத்தின் கீழ் சாமானிய உடையில் அமர்ந்திருந்த ஒரு சந்நியாசியை அவன் கண்டான். முகத்தில் ஒளி, கண்களில் ஆழம், சிரிப்பில் அமைதி. அருகில் சென்றபோது அந்த சந்நியாசியின் பார்வை அரவிந்தை துளைத்தது. அந்த பார்வை ஒரு விதத்தில் அவன் உள்ளத்தின் ஆழத்தை பார்த்துவிட்டது போலிருந்தது. மகனே, ஏன் உன் முகத்தில் இவ்வளவு கலக்கம்? மனம் அலைப்பாய்கிறது போல தெரிகிறது. அரவிந்த் திகைத்தான். யாரும் கேளாத கேள்வியை நேராக கேட்டுவிட்டார். மெதுவாக கூச்சமாக சொன்னான், என் ஆசைகள் என்னை ஓய்வில்லாமல் துரத்துகின்றன. புதிய பொருட்கள், புதிய கனவுகள், எதுவும் நிறைவாகத் தோன்றவில்லை. அடைந்தவுடன் இன்னொரு ஆசை பிறக்கிறது. நான் சோர்ந்து போய்விட்டேன். சந்நியாசி சிரித்தார். அதுதான் மனிதனின் இயல்பு மகனே. நீ என்னை காண வந்தது ஒரு சோதனை அல்ல, ஒரு வாய்ப்பு. நான் புத்தர். நீ கேட்கத் தயாராக இருந்தால் உன் கேள்விகளுக்கு பதில் தருவேன். அரவிந்த் மெய் சிலிர்த்தான். அவன் கேட்ட புத்தர் போதனைகள், தத்துவங்கள் அவையெல்லாம் ஒரு கதையாகவே இருந்தது. ஆனால் இன்று அந்த கதைகள் அவன் கண்முன் உயிரோடு நின்றன. புத்தர் தொடர்ந்து சொன்னார், ஆசை என்பது அடங்காத நதி போல. நீ அதில் கால் வைத்தால் அது உன்னை ஓட்டிக்கொண்டே போகும். நீ ஒருபோதும் நிறைவை அடைய மாட்டாய். ஆசைகள் நிம்மதியை தரும் போல தோன்றினாலும் உண்மையில் அவை சங்கடத்தை மட்டுமே வளர்க்கின்றன. அரவிந்த் தலைகுனிந்தான். ஆனால் ஆசையில்லாமல் எப்படி வாழ முடியும்? நாம் எல்லாரும் கனவு காண்கிறோம், விருப்பங்களை பின்தொடர்கிறோம். அதை விட்டுவிட்டால் வாழ்க்கைக்கு அர்த்தமாயிருக்கும்? புத்தர் அமைதியாகக் கேட்டார், மகனே, நீ ஆசையை முற்றிலும் அழிக்க வேண்டியதில்லை. அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆசையின் மூலத்தை உணர்ந்துவிட்டால் அதன் பிணைப்பில் சிக்காமல் இருக்க முடியும். உனது மனம் கண்ணாடி போல. கண்ணாடியில் தூசி படிந்தால் வெளிச்சம் பிரதிபலிக்காது. ஆசை என்பது அந்த தூசி. அதை நீக்கினால் உண்மையான ஒளி வெளிப்படும். இந்த வார்த்தைகள் அரவிந்தின் உள்ளத்தில் ஆழமாகப் பதிந்தன.
அவன் நெடுந்தொலைவிலிருந்து வந்த பயணியானாலும் அந்த ஒரு தருணத்தில் அவனது வாழ்க்கை ஒரு திருப்பத்தை எட்டியது. நான் எங்கே தவறினேன் என்ற கேள்வி தெளிவானது. தவறு ஆசையை பின்தொடர்வதல்ல, ஆசையை அடிமையாக்கிக் கொண்டதுதான் என்பதை அவன் புரிந்து கொண்டான். மாலை நேரம் இரவாக மாறியது. நட்சத்திரங்கள் மெதுவாக வானத்தில் ஒளிரத் தொடங்கின. புத்தரின் அருகில் அமர்ந்த அரவிந்த் இதுவரை அனுபவிக்காத அமைதியை உணர்ந்தான். அவன் உள்ளத்தில் எழுந்த குரல், இந்த சந்திப்பு எனக்கு ஒரு புதிய வாழ்க்கையின் துவக்கம். நான் இனி வேறுபட்ட வழியில் நடக்க வேண்டும்.
ஆசையின் இயல்பு, உவமைகள் மற்றும் தத்துவம். அந்த இரவு ஆலமரத்தின் கீழ் அமைதியாக அமர்ந்திருந்த அரவிந்தின் மனம் இன்னும் கலங்கிக் கொண்டே இருந்தது. புத்தரின் வார்த்தைகள் அவனை சிந்திக்க வைத்தன. ஆனால் ஒரு சந்தேகம் அவன் உள்ளத்தை கடித்துக் கொண்டே இருந்தது. ஆசை எதற்காக இப்படி வலிமையாக மனிதனை பிடித்துக் கொள்கிறது? அரவிந்தின் மனதை புரிந்த புத்தர் மெதுவாக பேசத் தொடங்கினார். மகனே, ஆசை ஒரு தீப்பொறி போல. அது மிகச் சிறியதாகத் தொடங்குகிறது. ஆனால் அதற்கு ஆக்சிஜன் கொடுத்தால் அது பெரும் தீயாக மாறிவிடும். மனிதன் ஆசையை அறியாமல் ஊட்டுகின்றான். அதனால் அவன் வாழ்க்கை எரியத் தொடங்குகிறது. அவர் மண்ணிலிருந்து ஒரு உலர்ந்த இலை எடுத்து காட்டினார். இது ஆசை. ஒரு இலை தனியாக தீயை உண்டாக்காது. ஆனால் மற்ற உலர்ந்த இலைகளை சேர்த்தால் அவை எரிகின்றன. அதுபோல ஆசை தனியாக வலிமை பெறாது. ஆனால் இன்னும் வேண்டும் என்ற உன் எண்ணங்களால் அது பெருகுகிறது. அரவிந்த் கவனமாக கேட்டுக்கொண்டிருந்தான். புத்தர் தொடர்ந்தார். ஆசை கடல் போல. நீ தாகமாக இருக்கும்போது கடல் நீரை அருந்தினால் என்ன ஆகும்? அரவிந்த் உடனே சொன்னான், தாகம் இன்னும் கூடும். குடித்தாலும் தாகம் அடங்காது. புத்தர் சிரித்தார். அப்படியே ஆசையும். ஆசையை பூர்த்தி செய்யும் முயற்சி இன்னொரு ஆசையை உருவாக்கும். ஆசை தாகத்தை அடக்குவதில்லை, மாறாக அதை அதிகரிக்கிறது. அவரது குரல் மென்மையானாலும் வார்த்தைகள் எஃகு போல உறுதியானவை. அவர் மேலும் ஒரு உவமையைச் சொன்னார். நீ ஒரு நாள் மாயா நிகழ்ச்சிக்கு சென்றதுண்டா? அரவிந்த் தலையாட்டினான். அங்கு மாயாஜாலக்காரன் கையில் ஒரு துணியை எடுத்து காட்டுவான். பார்வையாளர்கள் அதில் பாம்பு இருக்கிறது என்று நம்புவர். உண்மையில் பாம்பு இல்லை. ஆசையும் அதுபோலத்தான். அது உண்மையான மகிழ்ச்சி தரும் போல தோன்றும். ஆனால் அது ஒரு மாயை மட்டுமே. அரவிந்தின் உள்ளம் அதிர்ந்தது. ஆசையை பின்பற்றுவது தவறா என்று கேட்டான். புத்தர் சிரித்தார். தவறில்லை, ஆனால் அதை அடிமையாக்கிக் கொள்வதே பிரச்சனை. ஆசை உன்னை கட்டுப்படுத்துகிறதா அல்லது நீ ஆசையை கட்டுப்படுத்துகிறாயா என்பதுதான் முக்கியம். ஒரு மனிதன் தனது ஆசையின் எஜமானனாக இருக்க வேண்டும், அடிமை அல்ல. அவர் கையில் இருந்த நீர்க்குடத்தை எடுத்துக் காட்டினார். இங்கே நீர் உள்ளது. அதை நான் குடித்தால் தாகம் அடங்கும். ஆனால் நான் மறுநாள், அடுத்த நாள், அடுத்த வருடம் என்று எண்ணி எல்லா குடங்களையும் சேர்த்து வைத்தால் என்ன நடக்கும்? அந்த நீர் கெட்டுப்போகும். ஆசை அதுபோல. தேவையான அளவு ஆசை உனக்கு வாழ்வைத் தரும். அதற்கு மேல் வேண்டுமென்றால் அது நச்சாகும்.
அரவிந்த் கண்ணீர் வடித்தான். ஏனென்று அவனுக்கே புரியவில்லை. அந்த வார்த்தைகள் அவன் இதயத்தின் மூடிய கதவுகளை திறந்துவிட்டன. புத்தர் மெதுவாக அவன் தோளில் கை வைத்தார். மகனே, ஆசையின் இயல்பை புரிந்தால்தான் நீ சுதந்திரமாக முடியும். ஆசையை வெல்ல வேண்டியதில்லை. அது எதிலிருந்து தோன்றுகிறது, எங்கே அழைத்துச் செல்கிறது என்பதை பார்த்தாலே போதும். அப்போது அது உன்னை கவர முடியாது. அந்த இரவு முழுவதும் அரவிந்த் புத்தரின் வார்த்தைகளை சிந்தித்தான். ஆசை என்பது மாயை, கடல், தீ, தாகம், ஆல் இன் ஒன். ஆசை இல்லாமல் வாழ முடியாது. ஆனால் அதை புரிந்து கொண்டு வாழ்ந்தால்தான் உண்மையான அமைதி. அவன் மனதில் ஒரு புதிய உணர்வு பிறந்தது. அவன் இன்னும் அந்த பாதையில் ஆரம்பமே. ஆனால் அந்த தொடக்கம் அவனை ஒரு புதிய வாழ்க்கைக்கு அழைத்துச் செல்லும் விதை என அவன் உணர்ந்தான்.
பரிசோதனை. பொற்காசி சம்பவம். அந்த காலையில் அரவிந்த் புத்தரின் அருகிலிருந்து விலகாமல் சிந்தித்துக் கொண்டிருந்தான். ஆசையின் இயல்பு பற்றிய உரையாடல் அவனை உள்வாங்கிக் கொண்டது. ஆனால் அவனது மனதில் இன்னும் ஒரு மறைமுக தோற்றம் ஓடியது. அது சரி, ஆனால் ஆசையில்லாமல் வாழ்வது சாத்தியமா? ஒருவேளை நான் அதை சோதித்துப் பார்க்க வேண்டும். புத்தர் அவனது மனக்கிளர்ச்சியை உணர்ந்தாற்போல மெதுவாகச் சொன்னார். அரவிந்தா, உண்மையை புரிந்து கொள்வதற்கு சோதனை அவசியம். உனக்கு நான் ஒரு பரிசோதனையை வழங்குகிறேன். அவரது குரல் திடமாக இருந்தது, ஆனால் கண்களில் இருந்தது கருணை. இன்று நீ அருகில் உள்ள கிராமத்துக்குச் செல். அங்கு உன் பாதையில் ஏதோ ஒன்று வரும். அதை எப்படி அணுகுகிறாய் என்பதே உன் சோதனை. அரவிந்த் யோசிக்கத் தொடங்கினான். எப்படி சோதனை இருக்கும்? என்னை திசை திருப்புவதேனோ? அல்லது ஆசையை தூண்டும் ஏதோ ஒன்று வரும்? தங்கம் கண்ணில் பட்ட தருணம். அந்த கிராமம் செல்வதற்கான வழியில் பசுமையான வயல்கள், பறவைகளின் குரல்கள், பசுமையின் மணம் எல்லாம் இருந்தன. அவன் மனம் அமைதியாகத் தொடங்கியது. ஆனால் ஒரு தருணத்தில் சாலையின் ஓரத்தில் மின்னும் ஒன்று அவன் கண்களில் பட்டது. அவன் நின்றான். அது ஒரு சிறிய பொற்காசு. சூரியனின் கதிர்களில் அது பிரகாசித்தது. அரவிந்தின் இதயம் துடித்தது. பொற்காசா? இங்கு எப்படி வந்தது? யாரோ விட்டுப் போயிருக்கலாம். இதை எடுத்தால் நான் எத்தனை ஆசைகளை நிறைவேற்ற முடியும்? அவனது மூளை உடனே கணக்கை ஆரம்பித்தது. இது இருந்தால் ஒரு நல்ல வீடு வாங்கலாம், அம்மாவுக்கு ஆபரணம் செய்து தரலாம், என் வாழ்க்கை சுகமாகும். ஒரு கணத்தில் அந்த சிறிய காசு அவனுக்கு ஆயிரக்கணக்கான கனவுகளை வரையத் தொடங்கியது. அவன் கையை நீட்டினான். உள்ளத்தின் போராட்டம். ஆனால் அப்போது புத்தரின் குரல் அவனது நினைவில் ஒலித்தது. ஆசை கடல் நீரைப் போல, குடித்தால் தாகம் கூடும். அவன் கையை பின்வாங்கினான். இது என் ஆசையை சோதிக்கும் பரிசோதனையா என்று தன்னிடமே கேட்டான். ஆனால் இன்னொரு குரல் மனதில் வந்தது. ஒரு காசு எடுத்தால் என்ன? தவறு இல்லை, யாரும் பார்க்கவில்லை, உனக்கே தேவையானது.
அவன் உள்ளம் இரண்டாகப் பிளந்தது. ஒரு புறம் ஆசையின் குரல், மறுபுறம் சத்தியத்தின் குரல். அவன் நடக்கத் தொடங்கினான். ஆனால் ஒவ்வொரு அடியும் அவனை அந்த பொற்காசு மீண்டும் பார்க்க வைத்தது. அந்த சிறிய பொருள் அவன் மனதில் மிகப்பெரிய சலனத்தை ஏற்படுத்தியது. ஆசையின் வலை. அவன் கொஞ்சம் தூரம் சென்றதும் யோசனை மாறியது. பரவாயில்லை, எடுத்துவிட்டால் அதை நல்லதற்கு பயன்படுத்தலாமே, ஏழைகளுக்கு உதவலாம், புத்தருக்கே உணவளிக்கலாம். அப்போ அது பாவமில்லை அல்லவா? அவன் திரும்பி வந்தான். காசு இன்னும் அங்கேதான் இருந்தது. அவன் மெதுவாக குனிந்து அதை எடுக்க முயன்ற போது ஒரு சித்திரப்பூச்சி அந்த காசின் மேல் பறந்து வந்து அமர்ந்தது. அதன் சிறகு சூரியனில் ஒளிர்ந்தது. அந்த காட்சி அவன் மனதை திடீரென நிறுத்தியது. ஆஹா, இந்த காசும் அந்த சிறகின் ஒளியைப் போலத்தான். வெளியில் அழகாக தெரிகிறது. ஆனால் அது உயிரோ சுதந்திரமோ தருவதில்லை. அவன் கையை நிறுத்தினான். புத்தரை சந்தித்து திரும்பும் பாதை. அரவிந்த் அந்த காசை எடுக்காமல் அங்கிருந்து விலகினான். அவன் மனம் கனமாகவும் ஆனால் ஓரளவு இலகுவாகவும் இருந்தது. புத்தரை மீண்டும் சந்திக்கும் போது அவர் அமைதியாக அவனை நோக்கி பார்த்தார். சோதனை எப்படி இருந்தது என்று கேட்டார். அரவிந்த் நடுங்கும் குரலில் சொன்னான், பொற்காசு ஆசை என்னை அடிமைப்படுத்தப் போனது. என் மனம் எத்தனை காரணங்களை சொல்லிக் கொண்டது தெரியுமா? நல்லதற்கு பயன்படுத்தலாம், யாரும் அறிய மாட்டார்கள். ஆனால் இறுதியில் அதை விட்டுவிட்டேன். புத்தர் சிரித்தார். அதுவே உண்மையான வெற்றி மகனே. ஆசை எப்போதும் நல்ல காரணம் என்ற போர்வையில் வருகிறது. ஆனால் அதன் அடிப்படை வேடம் அதே, இன்னும் வேண்டும் என்பதே. நீ அதை உணர்ந்ததால்தான் இன்று சுதந்திரம் அடைந்தாய். அவரது வார்த்தைகள் அரவிந்தின் மனதில் ஒளி வீசியது. அவன் அன்றைய தினம் புரிந்து கொண்டது, ஆசை எப்போதும் வெளியிலிருந்து வருவதில்லை, அது உள்ளத்திலிருந்து எழுகிறது. ஆசையை அடக்க முடியாது, ஆனால் அதை உணர்ந்து விட்டால் அது தனது வலிமையை இழந்துவிடும். ஆசை நன்மை என்ற முகமூடி அணிந்தே அதிகம் தாக்கும். அரவிந்தின் கண்களில் கண்ணீர் மலர்ந்தது. ஆனால் இம்முறை அது துயர கண்ணீர் அல்ல, விடுதலையின் கண்ணீர். அவன் புத்தரின் பாதத்தில் தலை வைத்தான். ஆசையின் வலையை புரிந்து கொண்டேன், ஆனால் இன்னும் நிறைய கற்க வேண்டும் பிரபு என்றான். புத்தர் அவனை தொட்டு ஆசீர்வதித்தார். பயணம் இன்னும் நீள்கிறது மகனே, ஆனால் நீ முதல் படியை வெற்றிகரமாக வைத்துவிட்டாய். அந்த நொடியிலிருந்து அரவிந்தின் வாழ்க்கை மாறியது. ஆசை அவனை கவரும், சோதிக்கும், மிரட்டும். ஆனால் அவன் அதை கண்டறிந்து கொள்ளும் அறிவை பெற்றுவிட்டான்.